Welcome to top 7 Tamil. Group 4 எக்ஸாமுக்குரிய notification வந்துருச்சு. எல்லாரும் பார்த்துருப்பீங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். படிக்காதவங்களும் படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? ஸோ நம்மளுக்கு group-4 exam date என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 9ஆம் தேதி வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ எக்ஸாம் டேட் வந்து ஜூன் 9. கிட்டத்தட்ட நம்ம நாளாக வந்து கால்குலேஷன் பண்ணோன்னா 129 நாள் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ 129 நாளில் வந்து group-4 exam வந்து எழுத போகிறீங்க. அப்போ இந்த 129 நாளையும் வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணிக்கிறீங்க, எந்த அளவுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு ரிசல்ட் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த 129 நாள் அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே வந்து காமன் தான். ஆல்ரெடி நீங்கள் படிச்சுட்ருக்கீங்க, ஸோ எல்லாமே நான் படித்து முடிச்சிட்டேன், ரிவிஷன் மட்டும்தான் வந்து பண்ண போகிறேன் அந்த மாதிரி இருக்கிறவங்க, இல்லாட்டி இப்போ தான் வந்து நான் படிக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. எல்லாத்துக்குமே வந்து இருக்கக்கூடிய நாள் பார்த்திங்கன்னா 129 நாள், 4 மந்த் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த நாளில் நீங்கள் எப்படி படிக்கிறீங்க, எப்படி டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் வந்து இருக்கீங்க, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணுறீங்க, அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ண போகிறீங்க, சரிங்களா? ஸோ இந்த 129 நாள் வந்து ரொம்ப ரொம்ப உங்கள் லைஃப்பில் வந்து முக்கியம். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க, சரிங்களா? ஸோ இப்போ இந்த group-4 எக்ஸாமில் எப்படி படித்தா வந்து ஒரு 190 கொஷின்ஸ்க்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்றது வந்து ஒரு ஹின்ஸ் மாதிரி சொல்கிறேன். ஸோ இது வந்து ஒரு டார்கெட் தான், சரிங்களா? கண்டிப்பாக வந்து ஒரு டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நோக்கி வந்து நீங்கள் போகும்போது தான் அந்த டார்கெட்டு கிட்ட வந்து அது நிற்க முடியும். உங்கள் டார்கெட் வந்து ஒரு 190 வச்சாதான் ஒரு 185 80வது வந்து உங்களால் எடுக்க முடியும், சரிங்களா? ஸோ டார்கெட்டை வந்து பெருசாக வைங்க, அதை நோக்கி வந்து போங்க, சரிங்களா? ஸோ எப்படி படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த group-4 எக்ஸாமுக்குரிய சிலபஸ் என்ன அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து படிங்க, சரிங்களா? ஸோ சிலபஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சிலபஸ் அப்படின்னும் போது நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு வெப்சைட்டில் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, பண்ணி எழுதி வச்சுக்கோங்க கைப்பட, சரிங்களா? ஸோ அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் வந்து பாருங்கள், சரிங்களா? ஸோ ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, ஸோ இப்போ புதுசாக இப்போ படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் group-4 வந்து எப்படி நடந்துச்சு அப்படின்னு வந்து தெரியாது. ஸோ அவங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ மற்றவங்களுமே வந்து ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் வந்து பாருங்கள். இது எதுக்காக அப்படின்னா, ஸோ கொஷின் பார்க்கும்போது எந்தெந்த டாப்பிக்கில் வந்து எவ்வளோ கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்காங்க, எந்தெந்த டாபிக் வந்து நம்ம டைரக்ட் கொஷின்ஸ் மட்டும் படித்தா போதும், எந்தெந்த டாபிக் வந்து நம்ம நல்லா டெப்த்தாக படிக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? இப்போ கொஷின் பேப்பரில் வந்து கொஷின்ஸ் எப்படி இருக்குன்னா ஒரு 3 கூற்றுகள் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த 3 கூற்றுகளுமே கொடுத்து இதில் எது சரி அல்லது எது தவறு அப்படின்னு வந்து கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இதுக்கு எப்படி நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும்? அந்த கூற்று 3 கூற்றுமே வந்து ஒரு டாபிக் ரிலேட்டாக தான் இருக்கும். அந்த டாபிக் பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சாதான் அந்த 3 கூற்றில் எது சரின்னு நம்மளால் சொல்ல முடியும், எது தவறு அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். அப்போ அந்த டாப்பிக்கை நம்ம என்ன பண்ணணும்? டெப்த்தாக வந்து படிச்சிருக்கணும். நல்லா தரோவாக படிச்சிருந்தா மட்டும்தான் அந்த கொஷினுக்குரிய ஆன்சர் வந்து நம்மளால் போட முடியும். சரிங்களா? ஸோ அதனால ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் கம்பல்சரி பாருங்கள். ஸோ அவங்க சொன்னாங்க, அவங்க இவ்வளோ கொஷின் வரும்னு சொன்னாங்க அப்படின்னு இல்லாமல் நீங்கள் வந்து பாருங்கள். ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் நிறையா உங்களுக்கு கிடைக்கும். நிறையா யூடியூப்லேயே வந்து ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் பிடிஎஃப்லாம் வந்து இருக்கும். அதை எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு டாப்பிக்காக எந்த மாதிரி வந்து கொஷின்ஸ் வந்திருக்கு அப்படின்றத வந்து அனலைஸ் பண்ணுங்கள். சரிங்களா? So compulsory previous question paper பாருங்கள். ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்க்குறீங்க, அடுத்து ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் பார்க்குறீங்க, அடுத்து வந்து நீங்கள் படிங்க. சரிங்களா? ஸோ அதை எப்படி படிக்கணும்னா சிலபஸ் வைஸ் தான் வந்து படிக்கணும். சிலபஸ் வைஸ் டாபிக் வைஸ் தான் வந்து நம்ம படிக்கணும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இப்போ பார்ட் ஏல எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழில் வந்து 100 கொஷின்ஸ் வந்து இருக்குது. ஸோ தமிழை பொறுத்த அளவுக்கு வந்து அதாவது பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்து தமிழில் வந்து படிங்க. 100 கொஷின் அப்படின்னும் போது ஸோ கொஷின்ஸ் வந்து இந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் அதிகமாக இருக்கும், இந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து தான் அதிகமாக இருக்கும் நம்ம வந்து சொல்ல முடியாது. இப்போ 10th மட்டும்தான் நிறையா கேட்பாங்க, 6th வந்து கம்மியாக கேட்பாங்க அப்படிலாம் வந்து நம்மளால் சொல்லவே முடியாது. எந்த ஸ்டாண்டர்டில் இருந்தனாலும் எவ்வளோ கொஷின்ஸ்னாலும் வந்து கேட்கலாம். சரிங்களா? ஸோ அதனால் 6th to 10th standard வரையும் தமிழ் வந்து நல்லா தரோவாக படிச்சிருங்க. சரிங்களா? சப்போஸ் என்கிட்ட புக் இல்லை அப்படின்னா பிடிஎஃப் வச்சு படிங்க. ஸ்டாண்டர்ட் புக் பிடிஎஃப் வந்து நிறையா இருக்குது. ஸோ பிடிஎஃப் வச்சு படிங்க. ஸோ படிக்கும்போது கண்டிப்பாக வந்து ஹிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ ஒரு நோட் எடுத்து தமிழ் வந்து நீங்கள் படிக்கிறீங்கன்னா அதில் இருக்க உங்களுக்கு அந்த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து ஹிண்ட் எடுத்துக்கோங்க, நோட் எடுத்து வச்சு எழுதிக்குங்க. சரிங்களா? ஸோ என்றைக்குமே வந்து படிக்கிறத காட்டிலையும் கைப்பட எழுதுறது தான் வந்து நம்ம மனசில் வந்து நிற்கும். சரிங்களா? இப்போ படம் வந்து நம்ம ஒரு படம் வரைகிறோன்னா அந்த படம் வந்து நமக்கு எப்பயுமே வந்து மறக்காது. ஸோ படம் வழி கற்றல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அது வந்து மறக்காது. அதே மாதிரி நம்ம ஹிண்ட் எடுத்து வச்சு நம்ம படிக்கும்போது கண்டிப்பாக வந்து என்றைக்குமே வந்து மறக்காது. இன்னொன்று, நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து ரிவிஷன் பண்ணும்போது நீங்கள் எடுத்து வச்சுருக்க அந்த ஹிண்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ புக்கு வச்சு படிக்கிறத காட்டிலையும் நீங்கள் எடுத்து வச்சுருக்க இந்த ஹிண்ட்ஸ் குறிப்புகள் வச்சு படிக்கும்போது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரிவிஷன் பண்ண மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து ஹிண்ட்ஸ் எடுத்து படிங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஜிகே பொறுத்தளவு சயின்ஸ் அண்ட் சோசியல் ரெண்டுமே பொறுத்தளவு டாபிக் ரிலேட்டடாக இருக்க எல்லா லெசன்ஸுமே வந்து கவர் பண்ணி படிங்க. ஒரு டாபிக் வந்து நீங்கள் படிக்கிறீங்கன்னா அந்த டாபிக் வந்து 6th ஸ்டாண்டர்ட்லேயும் வருது, 8th ஸ்டாண்டர்ட்லேயும் வருது, 10thலேயும் வருது அப்படின்னா இந்த 3 ஸ்டாண்டர்டுமே வந்து நீங்கள் முடித்தாதான் அந்த டாபிக் வந்து முடிச்சிட்டிங்க. சரிங்களா? ஸோ 6th மட்டும் படிச்சுட்டு அந்த டாபிக் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு அந்த டாபிக் வந்து எத்தனை ஸ்டாண்டர்டில் இருக்குது, எந்தெந்த லெசன்ஸில் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒவ்வொரு டாபிக் வைஸ் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த டாபிக் நீங்கள் சிலபஸ் கையில் எழுதியிருப்பீங்கல்ல, ஸோ அது பக்கத்தில் வந்து 6th புக்லேயும் இருக்குது, 8th புக்லேயும் இருக்குது, 10th புக்லேயும் இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு. ஸோ மேக்ஸை பொறுத்தளவுக்கு வந்து இப்போ நம்மளுக்கு தமிழ் வந்து 100 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஜிஎஸ் அப்படின்னும் போது இதில் வந்து 75 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இதில் தான் வந்து கரண்ட் அஃபேர்ஸும் வரும். அந்த கரண்ட் அஃபேர்ஸ் லாஸ்ட்டில் சொல்கிறேன். மேக்ஸ் பார்த்தீங்கன்னா 25 கொஷின்ஸ் வரும். சரிங்களா? ஸோ மேக்ஸ் 25 கொஸ்டின்ஸ் அப்படின்னும் போது இதில் நல்லா அக்யூரேட்டாக மேக்ஸ் வந்து ரொம்ப எனக்கு நான் சூப்பராக போடுவேன் அப்படின்றவங்க கண்டிப்பாக வந்து ஃபுல் மார்க் எடுப்பாங்க. ஸோ மேக்ஸ்னாலே எனக்கு பயம், மேக்ஸ்னாலே எனக்கு ஆன்சர் வராது, எப்படி பார்த்தாலும் எனக்கு ஆன்சர் வராது அப்படின்றவங்களும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்காதிங்க. மேக்ஸில் நீங்கள் 25க்கு ஒரு 20க்கு மேலேயாவது எடுத்தால் தான் உங்களால் வந்து கட் ஆஃப் வர முடியும். அதனால் மேக்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள். சரிங்களா? ஸோ மேக்ஸுக்கு நிறையா வீடியோஸ் வந்து நம்மளை யூடியூப்லேயே வந்து கொடுத்துருக்காங்க, நிறையா பேர் வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மேக்ஸ் வீடியோஸ் வந்து பாருங்கள். இது இல்லாமல் நீங்கள் ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? ஸோ அதில் மேக்ஸ் கொஷின்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த மேக்ஸ் கொஷின் எந்த மெத்தடில் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு அதை பார்த்துட்டு அதே மெத்தடில் வேறு நம்பர் மாற்றி ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? சில மெத்தடு அப்படியே கூட ரிப்பீட் ஆகலாம். ஸோ ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் வந்து என்ன கேட்டிருக்காங்களோ அதே சம்ம நம்பர் மாற்றி கூட இந்த எக்ஸாமில் கேட்கலாம். சரிங்களா? ஸோ அந்த மெத்தடை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி மேக்ஸ் வந்து நீங்கள் போட்டு பாருங்கள். டெய்லி வந்து மேக்ஸம் வந்து போட்டு பாருங்கள். ஸோ நிறையா வீடியோஸ் வந்து மேக்ஸில் யூடியூப்பில் இருக்குது. அதே மாதிரி புக்கு வந்து நிறைய வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மாதிரி புக்கை வச்சோ நீங்கள் வீடியோ வச்சோ ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். மேக்ஸ் கம்பல்சரி மேக்ஸில் 20 மார்க் மேலே எடுத்தால் தான் உங்களுக்கு கட் ஆஃப் வரும். சரிங்களா? ஸோ மேக்ஸ் வந்து டெய்லி வந்து படிங்க. உங்களுக்கு மேக்ஸ் வந்து எப்போ படிக்கலான்னா ஒரு மதியானம் இந்த டயத்தில் வந்து நீங்கள் மேக்ஸம் வந்து ரெகுலராக போட்டு பாடுற மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸு. ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்தளவுக்கு வந்து டெய்லி வந்து நியூஸ் பேப்பர் வந்து படிங்க. சரிங்களா? ஸோ நிறைய வெப்சைட் இருக்குது. ஸோ வெப்சைட்லேயும் பார்க்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் நியூஸ் பேப்பராகவே கிடைக்கும் அப்படின்னா நியூஸ் பேப்பர் வந்து வாங்கி படித்து எழுதி ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்லும்போது தினமணி. ஸோ தினமணி பேப்பர் வந்து நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நிறையா இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸும் வந்து சைட் பை சைடு வந்து படிச்சுக்கிட்டே இருங்க. அதே மாதிரி தமிழ் வந்து தரோவாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து தமிழ் படிச்சிருங்க. தமிழ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். 100க்கு வந்து நீங்கள் 96க்கு மேலே எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து பின்னாடி பார்ட் பியில் இருக்க மார்க்கோட வந்து கவர் பண்ணி ஈக்குவல் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ தமிழ்லே வந்து உங்களுக்கு மார்க்கு குறையுது அப்படின்னா 90க்கு கீழே குறைஞ்சாலே வந்து உங்களுக்கு அடுத்த பார்ட் பிவோட மார்க் சேரும்போது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் கண்டிப்பாக 96க்கு மேலே இருக்கிற மாதிரி தமிழ் வந்து படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ தமிழ் வந்து 6th to 10th standard வரையும் தரோவாக வந்து முடிச்சிருங்க. அதே மாதிரி 11th and 12th டாப்பிக்கில் இருக்க அந்த கவிஞர்கள், அந்த முக்கியமான தலைப்புகள் வந்து படிச்சிருங்க. சரிங்களா? அதே மாதிரி ஜிஎஸ்ஸை பொறுத்தளவுக்குமே வந்து டாபிக் ரிலேட்டடாக இருக்க லெசன்ஸ் வந்து படிச்சிருங்க. மேக்ஸ் வந்து டெய்லி வந்து போட்டு பாருங்கள். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நிறையா வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து நம்ம வீடியோஸும் இருக்குது, வெப்சைட்ஸும் இருக்குது, நீங்கள் நியூஸ் பேப்பரும் வாங்கி படிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் படிச்சுட்டு அடுத்து செய்ய வேண்டிய முக்கியமான வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணுறது. சரிங்களா? ரிவிஷன் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 மணி நேரம் வந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அந்த 5 மணி நேரம் படித்ததை 2 மணி நேரம் வந்து ரிவிஷன் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அடுத்து ரிவிஷன் பண்ணிவிட்டு அடுத்து பண்ண வேண்டிய வேலை வந்து டெஸ்ட்டு. சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்டடி பண்ணுறீங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிவிஷன் வந்து பண்ணுறீங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எழுதி பாருங்கள். சரிங்களா? ஸோ டெஸ்ட்டு எப்படி எழுதி பார்க்குறதுனா நிறையா வந்து நம்மளுக்கு வந்து வீடியோஸ் வந்து இருக்குது. ஸோ டெஸ்ட்டு மட்டுமே வந்து நிறைய பேர் வந்து வைக்கிறாங்க. ஸோ பேட்ச் நிறைய பேர் வந்து போடுறாங்க. அது இல்லாமல் பிடிஎஃப் வந்து நிறையா இருக்குது டெஸ்ட்டுக்கு. ஸோ அது மாதிரி டெஸ்ட் எழுதி பாருங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு படிக்கிறீங்க, அதை வந்து ஹிண்ட் எடுக்கிறீங்க, அதுக்கப்புறம் வந்து ரிவிஷன் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் எழுதுறீங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து கட் ஆஃப் வந்து கொண்டு வர முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 190க்கு மேலே வந்து நீங்கள் கொஷின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். 190ஆவது வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும், 180க்கு மேலே. சரிங்களா? ஸோ டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். டார்கெட் வந்து பெருசாக வைங்க, படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ அந்த 129 நாள் தான் வந்து உங்கள் தலையெழுத்தை வந்து நிர்ணயிக்க போகுது. ஸோ உங்கள் லைஃப்பில் முக்கியமான நாள் இந்த 129 நாள். ஸோ மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் நிறையா வந்து ஸ்டாண்டர்டு வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். 6th to 12th standard வரையுமே வந்து வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். தமிழ்லையும் கொடுத்துருக்கோம், சயின்ஸ் அண்ட் சோசியலில் வந்து கொடுத்துருக்கோம், மேக்ஸ்லேயும் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இனியும் வந்து வீடியோஸ் வந்து வரும். இது இல்லாமல் டெஸ்ட் வீடியோஸ் வந்து நிறையா நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஏன்னா டெஸ்ட்டு தான் ஆல்ரெடி நிறையா படிச்சிட்டிங்க. ஸோ டெஸ்ட் எழுதி பார்க்குறது வந்து முக்கியம்னால டெஸ்ட் வீடியோஸ், ரிவிஷன் வீடியோஸ் இந்த மாதிரி வந்து நிறையா நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து வந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். ஹார்ட் ஒர்க் பண்ணுறத ஸ்மார்ட்டாக பண்ணுங்கள். சரிங்களா? கண்டிப்பாக வந்து உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ எதையுமே வந்து நம்ம அடுத்தவங்களை பார்த்துட்டோம், ஸோ அவங்க வந்து பாஸ் ஆகிட்டாங்க, எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டாங்க, அவங்க வேலைக்கு போகிறாங்க, அவங்கள மாதிரி நம்ம போகணும் அப்படின்றத நினைக்கிறதோட நிப்பாட்டாமல் அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு நீங்கள் படிக்கணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இப்போ வந்து நம்ம கை மேலே வந்து group-4 exam இருக்குது. ஸோ அடுத்த எக்ஸாம் எப்போ வருது அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. சரிங்களா? ஸோ இப்போ கை மேலே நம்ம group-4 exam இருக்கும்போது அதை நோக்கி வந்து நம்ம ஃபோக்கஸ் வந்து இருக்கணும். ஸோ அது அந்த லைனில் வந்து நம்ம போகணும். அந்த லைனில் வந்து நம்மளோட அந்த ஓட்டத்தை வந்து ஆரம்பிச்சிடணும். சரிங்களா? ஸோ அடுத்தவங்களை பார்க்காம உங்களோட டார்கெட்டை நோக்கி வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு நோக்கி பயணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் வந்து பாஸ் ஆக முடியும் எக்ஸாமில். ஸோ உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் என்ன அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ செல்ஃப் மோட்டிவ் வந்து பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் படிக்க வந்து ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? ஸோ நம்ம சேனல்லையும் நிறையா வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.